ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 46வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தாம்பத்திய உறவு நிலை பெறுவதற்கும் சந்தான பிராப்தம் கிடைப்பதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. லலாட்டம் லாவண்யத்யுதி விமலமாபாதி தவயத் த்விதீயம் தன்மன்யே மகுடகட்டிதம் சந்திரசகலம் விபர்யாசன்யாசாத் உபயமபி சம்பூய சமிதஹ சுதாலேபஸ்யூதிஹ பரிணமதிராகாஹி மகரஹ. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். இஸ்லோகம் தேவியின் நெற்றியை பற்றி வர்ணிக்கின்றது. இருபுறம் சற்றே வளைந்த அந்த நெற்றி ஒரு நிலா துண்டு போல் காட்சியளிக்கின்றது. முன்பே மகுடத்தில் ஓர் பிறை நிலவை பார்த்தோமே, அதனுடைய மற்றொரு பகுதிதான் இந்த நெற்றியோ என வியக்கிறார் பகவத்பாதர். முகத்தை முழு நிலவென எந்த ஒரு கவியும் எளிதில் பாடிவிட முடியும். ஆனால் அத்தனை எளிதாக கவிச்சக்கரவர்த்தியான பகவத்பாதர் பாட விரும்பவில்லை. மேல் நோக்கி இருக்கும் மகுடத்து பிறை நிலவும் கீழ் நோக்கி இருக்கும் நெற்றியாகிய பாதி மதியும் தங்களின் நிலை மாறி அமையும் போது முழு நிலவு போல் தோன்றும். அவ்வாறு இரு துண்டுகளை மாற்றி அமைப்பதற்கு அடர்ந்த அமிர்த ஒழுக்கினை கொண்டு அதனை நெருக்கமாக இணைத்து ஒட்டிவிட இப்போது அமுதை பொழியும் முழு நிலவு வெளிப்படுகின்றதே என்கிறார். ஜோதிடத்தில் மனத்தின் அதிபதியாக சந்திரன் குறிப்பிடப்படுகிறான். தேவியின் நெற்றியை சந்திரகலையாக தியானிப்பவர்க்கு மேல் நோக்கிய சந்திரன் கீழ்நோக்கி காட்சியளிப்பது போல் மனம் அவர்களுக்கு எளிதில் அடங்கும். அது மட்டுமல்லாது இரு பாதி மதிகளையும் ஒன்றுடன் ஒன்றினை இணைத்து பூர்ண நிலவாக தியானிப்பவர் அமாவாசையிலும் முழு நிலவை காண இயலும். அபிராமி பட்டரை போன்றே வேலூர் நகரை ஆண்ட சின்ன பொம்பா என்னும் மன்னனிடம் அரசவை பண்டிதராய் ரத்னகேட தீட்சிதர் என்பவர் இருந்தார். ஓர் அமாவாசை அன்று மன்னனுடன் பேசிக் கொண்டிருந்த பண்டிதர் தவறுதலாய் இன்று பௌர்ணமி என கூற மன்னன் அதை மறுத்து இன்று அமாவாசை என்றான். ஆயினும் பண்டிதர் மீண்டும் பௌர்ணமிதான் என்று கூறவும் மன்னன் கதிரவன் மறைந்ததும் பார்க்கலாம் என்று கூறிவிட்டான். வீட்டை அடைந்த பண்டிதர் இந்த ஸ்லோகத்தில் தேவியை தியானித்து தேவியிடம் தன் வாக்கினையும் தன்னையும் காக்கும்படி வணங்கவும் தேவி அபயமளித்து கதிரவன் மறையும் அதே நேரத்தில் அமுத நிலவினை மேலெழும்படி செய்தாள். இதனைக் கண்ட மன்னன் பண்டிதரை வணங்கி மேலான பதவியளித்து கௌரவித்தான் என இதிகாசம் வாயிலாக அறிகிறோம். இதிலிருந்து இந்த ஸ்லோகத்தின் மேன்மையை அறியலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், லாவண்யமான வெண்ணிலாவுடன் பிரகாசிக்கும் உனது நெற்றியானது கிரீடத்தில் இருக்கும் அர்த்த சந்திரனை தவிர்த்து வேறான அர்த்த சந்திரன் போல தோன்றுகிறது. ஏனென்றால் மேலும் கீழுமாக எதிரெதிர் திசையில் வளைவுகளையுடைய இரு நிலாக்களையும் வளைவுகள் பொருந்தும்படியாக சேர்த்து வைத்தால் அமிர்தம் நிறைந்த பூர்ணச்சந்திரன் போன்ற தோற்றமாம். இதுதான் அஷ்டமி சந்திர பிப்ராஜத் அலிகஸ்தல சோபிதா என்னும் நாமமாகும். இவ்வாறு அழகாக வர்ணிக்கிறார் ஆசிரியர். தாம்பத்திய உறவு நிலை பெறுவதற்கும் சந்தான பாக்கியம் பெறுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை தியானித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேன், பால் பாயாசம் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.